வேலு ஜூஸ் கல்லேருந்து அங்கேருந்து போகிறாரு. போனோடனே அந்த கடையில் இருக்கவங்க கேட்குறாங்க, இங்கே பாருமா காசு யார் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க இருங்க நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி காசு தராங்க. கொடுத்துட்டு அப்படியே வராங்க. வந்தோடனே எதுக்காக வேலு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போகிறாங்க. போயிட்டு அந்த அட்வொகேட்டை எப்படியாவது விஸ்வாவை தேடணும், கண்டிப்பாக அந்த விஸ்வாவை தேடணும்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி எல்லாருக்கிட்டையுமே கேட்குறாங்க. அதோ பாருங்க அவர் தான் விஸ்வா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து போகிறாங்க சக்தி. I'm one சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்கள் என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை எங்கள் அப்பா வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, உள்ளே இருக்காரு, இந்த கேஸை வந்து நாங்கள் எல்லாருக்கிட்டையுமே கொடுத்தோம், ஆனால் யாருமே இந்த கேஸை எடுத்துக்கவே மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விஸ்வா சொல்கிறாரு, ஏன் எதுக்காக இந்த கேஸ் எடுத்துக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இவர் வந்து இதில் வந்து சிவபதி தலையிட்டு இருக்காரு, அதனால யாருமே இதில் வந்து கேஸ் எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சேரன்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஓ அப்படியா, சரி சரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, கண்டிப்பாக இந்த கேஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அப்படியே வேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே கிட்ட வராரு. சக்தி வா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இங்கே பாருங்க உங்கள் வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக இந்த கேஸை நான் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா சொல்கிறாரு. அங்கேருந்து போகிறாங்க. இழுத்துக்கிட்டே போகிறாரு வேலு. ஏன் வேலு ஏன் வேலு இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, என்னை பேசவே விடாமல் இப்படி கூட்டிகிட்டு வர அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. ஆமாம் நீ எதுக்காக அவங்ககிட்ட போன, அந்த லாயரை எனக்கு பிடிக்கவே இல்லை, அவன் விஸ்வாவா, அவனை எனக்கு பிடிக்கல, நம்ம வேற லாயரை வச்சு மூவ் பண்ணிக்கலாம், நான் தான் உன் கூட இருக்கேன்ல சக்தி, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன், நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேலு கேட்குறாரு. அதுக்கு சக்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு அவரை விட்டால் வேறு யாருமே இந்த கேஸ் எடுத்துக்க மாட்டாங்க, அதனால தான் நான் அவர்கிட்ட போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நான் சொல்கிறத கேட்பியா கேட்க மாட்டியா, கண்டிப்பாக அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு வேலு. இங்கே பாரு வேலு உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வேலு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. உண்மையாவா சக்தி சொல்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அப்பா இதை கேட்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு வேலு தயவு செய்து புரிஞ்சுக்கோ சூழ்நிலையை சரியா, அப்பாவை வெளியே எடுக்கணும், அதனால விஸ்வாவே இந்த கேஸை நடத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் சிவபதி எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து ஓடுறாரு. என்ன நடக்குது தெரியுமா, இந்த கேஸை ஒருத்தவன் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சிவபதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த கேஸை எடுத்திருப்பான், அந்த லாயரை என்ன பண்ணுற அப்படியே தூக்கிட்டு வா, நம்ம இடத்துல வை, நான் வந்து அவனை மன்னிப்பு கேட்க சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த கேஸை அவன் நடத்தவே கூடாது அப்படின்னு சிவபதி சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு விஸ்வாவை கடத்தி எடுத்துகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து ஒரு ரூமில் வைக்கிறாங்க. வச்சுட்டு அங்கே வந்து சிவபதி வராரு. வந்து என்ன இந்த கேஸை எதுக்காக நீ எடுத்த, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், சுற்றி இருக்க ஒரு லாயர் கூட இந்த கேஸை எடுக்கலை, உனக்கு தெரியக்கூடாதா, எப்படி நீ இந்த கேஸை எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு சிவபதி. ஓ நீங்கள் தானா அது, இப்போ தான் நான் கேஸே எடுத்திருக்கேன், அதுக்கே நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க, இன்னும் நான் இந்த கேஸில் ஜெயிச்சிட்டேனா என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு விஸ்வா சொல்கிறாரு. நீ கேஸை எடுத்ததே தப்புன்னு சொல்கிற, நீ கேஸை ஜெயிக்க வேற போறியா அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி பயங்கரமாக கோவப்படுறாரு. இங்கே பாருங்க நீ என்ன வேணா பண்ணுங்க, ஆனால் கண்டிப்பாக இந்த கேஸை நான் எடுத்து நடத்த தான் போகிறேன், ஜெயிக்க தான் போகிறேன் அப்படின்னு விஸ்வா சொல்கிறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் சொன்னாலும் இந்த கேஸை நீ எடுப்பேன்னு சொல்கிற அப்படின்னு சிவபதி பயங்கரமாக கோவப்படுறாரு. அதை கேட்டோன்னே அவங்க பையனுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. இவனை இப்படியே விட்டால் சரியா இப்போ சரிப்பட்டு வரமாட்டான்ப்பா, இவனை நல்லா வச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வராங்க. அடிக்க வரும்போது அடிக்கவே இல்லை, அப்படியே கை நிற்கிது. எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த கட்டையை அப்படியே வேலு பிடிச்சிட்டு இருக்காரு. எல்லாரும் பார்க்குறாங்க. நீங்கள் எதுக்காக இங்கே வந்து விஸ்வாவை கடத்திட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலு பயங்கரமாக கோவப்படுறாரு. நீ எதுக்கிட்ட இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கேட்குறாரு.
ஆமாம், அப்படிதான் வருவேன். ஏன்னா நாங்கள் வச்ச லாயரை நீங்கள் எதுக்காக கடத்திட்டு வந்து அடிக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலு கேட்குறாரு. அப்படி தான் பண்ணுவோம், நாங்கள் சொன்னோம்ல இந்த கேஸ் எடுக்க வேணாம், இவன் எதுக்கு எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கோவப்படுறாரு. சிவபதியும் பயங்கரமாக கோவப்படுறாரு. வேலு சொல்கிறாரு.